வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை Zoho IT கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் அன்பு நகர் DTCP approval layout. இந்த அன்பு நகர்லேயே DTCP அப்ரூவலுக்கு சென்டரில் நடுசில் ஒரு 16 சென்ட் காலி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Zoho IT கம்பெனி அப்படி இந்த Zoho IT கம்பெனிக்கு அப்படி பேக் சைடில் இருக்குது அன்பு நகர். ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஏரியாவில் இந்த அன்பு நகர் ஒன்று. DTCP approval அப்படிங்கிறதுனால நிறைய பேர் விரும்புகிறீங்க இந்த ஏரியாவில். இதில் மொத்தமாக ஒரு 16 சென்ட் லோ ப்ரைஸில். ஏன்னா இன்றைக்கி அன்பு நகர் வந்து உங்களுக்கு 5.75, 6 ரூபா, 6.25 அந்த மாதிரி ரேட்டுக்கு போயிடுச்சு சென்ட்டு. DTCP approval அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு சேல் ஆயிடுச்சு. ரீசேலுக்கும் ஒரு சில பிளாட்டுகள் வந்திருக்கு நம்மகிட்ட. 6 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. இது வந்து மொத்த இடம். இது 16 சென்ட் DTCP approval பிளாட்டுக்கு நடுசிலே இருக்குது. நீங்கள் நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமே DTCP approval plot. இந்த ஒரு இடம் மட்டும் சென்டரில் இருக்குது. கொடுக்காம வச்சுருந்தாங்க, இப்போ கொடுக்குறாங்க. சேலுக்கு சூப்பர் இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சரியான இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சூப்பர் இடம். ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Zoho IT கம்பெனி இது. 33 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. பின்னாடி உள்ள தார் ரோடு இது. பேக் சைடில் வந்துடும் இடம். பேக் சைடில் வராது, சென்டரில் வரும். இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் பாதை. பாதையில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா அப்படியே உள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக விரிஞ்சிடும். 80 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சதுர சேஃபில் இருக்குது இடம். எந்த ஒரு இழுவையும் நெளிவும் இல்லாமல் சதுர சேஃபில் இருக்குது. சுற்றி கார்டனோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். அன்பு நகரில் ரேட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருவீங்க, விசாரிச்சுக்கலாம். 5.75, 6, 6.25, 6.5 வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்படியே back side Zoho IT company இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி வீடு வந்துருச்சு. பின்னாடியும் வீடு, சைட்லேயும் வீடு, முன்னாடியும் வீடு வந்துருச்சு. பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. நிறைய பேர் ஒரு கார்டனோட பெரிய அளவில் ஒரு பங்களா மாதிரி வீடு போடணும்னு நினைப்பீங்க. ஒரு 10 சென்டில் வீடு வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ வாங்கி போட்டால் இன்னும் 2 வருஷத்தில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். ஏன்னா ரேட்டு கம்மி தான் இது. நீங்கள் இண்டிவிஜுவல் அப்ரூவல் வேணாலும் வாங்கிக்கலாம். கரெக்டாக எல்கா பேக் சைடில் இந்த கல்லுலேருந்து இந்த பக்கம் ஒரு சின்ன கல் வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இடத்த அளந்து கரெக்டாக கல் ஊனி தந்துடுவாங்க. நீங்கள் வேலி போடனாலும் போட்டுக்கலாம். இந்த கல் வரைக்கும் இருக்குது. ஒரு பக்கம் வேலி இருக்குது, 2 பக்கம் 3 பக்கம் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை எடுத்து உடனே வீடு கட்டணும்னா நீங்கள் கட்டிக்கலாம்.
நாலு பக்கமுமே ஃப்ளாட்டு தான். DTCP approve flat, அன்பு நகரோட ஃப்ளாட்டு. இது மொத்த இடம். முதல்ல கொடுக்காம வச்சுருந்தாங்க, இப்போ கொடுக்குறாங்க. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பக்கத்து ஃப்ளாட்டு, இதை ஒட்டி இருக்க மனை 6 லட்ச ரூபா கேட்காங்க சென்ட்டுக்கு. அப்படியே டபுள் மடங்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா 2 வருஷத்தில் 2 மடங்கு ஆயிரும் ரேட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு இந்த ஏரியா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.